ஐயா அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் டைல்ஸ் கம்பெனிலே கையை வச்சுட்டாங்களே. காரைக்குடிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? சும்மா இல்லாமல் கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்து அந்த நியூஸை டேக் ஓவர் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யார் மேலே? எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு ஒரு பரபரப்பான நியூஸுகள்லாம் போயிட்டு இருக்குது. விஜய் சேதுபதி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஆந்தகுடி டைல்ஸ்
நிறுவனத்தார்கள், சார்ந்தவர்கள், உறவினர்கள், தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து police station இல் போய் ஆக்டரு, தொகுப்பாளர் இருக்கக்கூடிய ஒருத்தர் Deepak, அந்த big boss ஷோவில் Deepak னு சொல்கிறவர், அவர் தான் வந்து இந்த கம்பெனியை தரக்குறைவாக பேசி இந்த சண்டையை தூண்டி விட்டாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் மேலேயும் விஜய் டிவி மேலேயும் விஜய் சேதுபதி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஐயா இந்த பாருங்க, நாங்கள் வந்து பாரம்பரியாக எங்களுடைய டைல்ஸ் கம்பெனியை நடத்திட்டு இருக்கோம். அதுவும் நாங்கள் ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்க. காரைக்குடினாவே செட்டிநாடு, செட்டிநாடுனாவே அவங்க ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்க. Chettinad cement, Annamalai university, இங்கே மட்டும் இவங்க பிஸ்னஸ் கிடையாது, உலகம் ஃபுல்லாக இவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
Anthakudi tiles.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய டீம். அவங்க வழக்குள்ள போய் நீங்கள் கை விடலாமா? இப்போ மாட்டிக்கிட்டீங்கல்ல. என்னடா இந்த bigg boss season எட்டு வரைக்கும் வந்துருச்சு. ஒவ்வொரு சீசன்லேயும் இந்த பிக் பாஸை கழுவி கழுவி ஊற்றுவாங்க, மற்றபடி கலாய்ப்பாங்க, இப்படி அநாகரிகமாக அந்த ஷோ இருக்குது அப்படின்னு நிறைய பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஷோ season எட்டு ஆரம்பித்து ரெண்டு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, இதை பற்றி யாரும் கழுவி ஊற்றலை. இப்போ கழுவி ஊற்றுறதுக்கான நேரம் வந்துருச்சு. அதாவது விஜய் சேதுபதி ஒரு நல்ல தொகுப்பாளர், நல்ல நடிகர், சூப்பராக பேசக்கூடியவர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மனிதர். அதை பற்றி எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ஷோக்கு அவர் தான் தொகுத்து வழங்குறாரு. இந்த ஷோவை வந்து ஒளிபரப்பாக்குறது விஜய் டிவி. இந்த ஷோக்குள்ளே வந்து நடிக்கிறது Deepak. இவங்க மூணு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க இழப்பீடை வந்து யாருக்கிட்ட வாங்க போகிறாங்கன்னு தான் தெரியல. போலீஸ் விசாரணை நடஞ்சு முடிஞ்சு கோர்ட்டுக்கு போய் ஃபைனலாக விஜய் டிவி அமௌண்ட்டு கொடுக்குமா, இல்லை வந்து விஜய் சேதுபதி கொடுப்பாரா, இல்லை Deepak கொடுப்பாரா, Deepak எங்கேருந்து கொடுக்க போறாரு பாவம், யார் கொடுப்பாருன்னு தான் தெரியல. அதாவது இது வரைக்கும் எனக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரியான ஒரு விஷயம் இல்லை.
ஆந்தகுடி டைல்ஸுங்கிறது
ஏன்னா காலங்காலமாக அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஒரு இன்ஜினியர்ஸ், ஒரு பில்டர்ஸ், அந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு இந்த டைல்ஸை பற்றி நல்லா தெரியும்.
இந்த ஆந்தகுடி டைல்ஸை பற்றி
காரைக்குடியில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். இந்த ஆந்தக்குடி டைல்ஸில் அங்கே உள்ள கிராம மக்கள் எல்லாரும் வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க இந்த டைல்ஸ் கம்பெனி அப்படிங்கிறதும் இந்த நியூஸுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வருது. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் வெளிநாட்டிலையும் வந்து இந்த டைல்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பாப்புலரான கம்பெனி. இந்த கம்பெனியோட தரத்தை குறைச்சி அவங்களோட டைல்ஸ் கம்பெனியை தரத்தை உயர்த்தி பேசியிருக்காப்புல நம்ம Deepak. இந்த bigg boss ஷோ வந்து ஒரு ஸ்கிரிப்ட் படி தான் போயிட்டு இருக்கு. ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருப்பாங்க, அவங்க என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதை தான் அவங்க பண்ணணும். ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இதெல்லாம் உண்மை அப்படின்னு. எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே நடிப்பு.
இதை கூட மக்கள் புரிஞ்சுக்கலன்னா என்ன இருக்குது? நிறைய பேர் கேட்குறாங்க, இது உண்மைதானா, இவங்க அடிச்சுக்கிறாங்களே, இவங்க திட்டிக்கிறாங்களே, இவங்க உதச்சிக்கிறாங்களே, கீழே விழுந்துட்டாங்களே, கை உடஞ்சி போச்சு, கால் உடஞ்சி போச்சு அப்படின்லான்றதெல்லாம் ஒரு நடிப்பு, ஒரு டிஆர்பிக்காக எடுத்துக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் இதெல்லாம். ஆக்டர் Deepak கை பற்றி நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு சீரியல் ஆக்டர், அப்புறம் ஒரு நல்ல தொகுப்பாளர், எம்சிஎல்லாம் பண்ணுவார். ஸோ அவர் வந்து big boss ஷோலெல்லாம் கலந்துக்கிட்டு இன்னைக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது அவரை கேட்டால் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஸ்கிரிப்டில் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நான் சொல்வேன் அப்படிங்கிறாரு. ஸ்கிரிப்டில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, பேசுங்க, அந்த அது வந்து தரம் கிடையாது, நம்மளுக்கு தான் தரம் அப்படின்னு உயர்த்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா?
ஆந்தக்குடி டைல்ஸை பற்றி.
இதில் ஒரு விஷயம் மட்டும் ஒன்றும் புரியல.
இந்த ஆந்தக்குடி டைல்ஸ் வந்து.
இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் உலகத்துக்கு தெரிய வருது. ஸோ இதை பற்றி நிறைய பேர் வந்து இந்த அந்த டைல்ஸ் கம்பெனி இப்படி இருக்குதா, இதோட தரம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நெட்லேயும் ரிவ்யூயும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் ஒரு ரீச் ஆயிடுது. ரெண்டாவது விஷயம், எங்கள் கம்பெனியை நீங்கள் தரக்குறையாக பேசுனதுனால எங்கள் வாழ்வாதாரமெல்லாம் ரொம்ப கீழே போயிடுச்சு, நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் மேலே வைக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவாங்க. அமௌண்ட்டுக்கு அமௌண்ட் ஆயிடுச்சு, கம்பெனியும் டெவலப் ஆயிடுச்சு, இனிமேல் எங்களை யாரும் தொட முடியாதரா அப்படிங்கிறது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நொங்கு வெட்டினவன் ஒருத்தன் நோண்டி தின்னவன் ஒருத்தன்னு. அதே மாதிரி தான் நம்ம ஆளுங்க. ஆர்டிஸ்ட் சம்பளம் கிடையாது, காசு கொடுத்த விளம்பரம் படத்தில், எந்த சேனல்லையும் படத்தில், ஸோ சேனலே நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி டைன் அப்படி கொத்தி நம்ம டைல்ஸ் கம்பெனிலாம் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்போ பரபரப்பாக அந்த நைஸ் போயிட்டு இருக்குது. ஆனால் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அங்கே உள்ள கிராம மக்கள் இந்த டைல்ஸ் கம்பெனியை நம்பி தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு இறங்கி தான் போகணும். ஐயா, ஸ்கிரிப்ட் என்ன கொடுக்குறாங்க, மற்ற கம்பெனியை நீங்கள் இலக்காரமாக நினைக்காம உங்களுடைய தரத்தை, உங்களுடைய பொருள் என்ன குவாலிட்டிங்கிறத ஹைலைட் பண்ணி நீங்கள் விற்றாவே போதும், அது நல்லா ப்ராடக்ட் வந்து விற்றணும். மற்ற கம்பெனியை வந்து நீங்கள் ஒரு அரசியல்வாதி மாதிரி நேருக்கு நேராக ஐயோ நீங்கள் அதை செய்யலை, நீங்கள் இதை செய்யலை, நீங்கள் மட்டமானவங்க அது இதுன்னு சொல்லி ஒரு கம்பெனியை நீங்கள் எப்படி பண்ணுறது ஒரு அநாகரிகமான செயல்னு தான் சொல்லுவேன். ஐயா, இதுக்கப்புறம் இந்த big boss ஷோலாம் கொஞ்சம் அப்பைக்கப்ப யாராவது உள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த big boss ஷோவில் சொல்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி ஒரு கை உடஞ்சிச்சு, கால் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிங்லாம் பண்ணுறாங்க. அட மக்களே, எல்லாமே ஒரு நாடகம், கண்டிப்பாக நீங்களாம் அது நாடகம்னு நம்புனேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புஷ்பா படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் அல்லு அர்ஜுனா உள்ளே போயிட்டு வெளியில் வந்தார். அது ஒரு நாள் வந்துட்டார். அது மாதிரி நான் போக மாட்டேன், என் பவரை வச்சு என்ன சரி பண்ணிடுவேன். இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்க வரோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். பட்டுமா பட்டுமா பேபி, ஐ போயிட்டு நாளைக்கு வரேன்.